டெல்லி நிர்பயா பாலியல் வன்புணர்வு கொலை, கொடூரமான ஒரு குற்றம். அதாவது ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணாங்க. அப்பவும் இந்த மக்கள் என்ன கேட்டாங்கன்னா நீதி வேண்டும். அதுக்கடுத்து ஆசிஃபா கொலை, அப்பவும் நீதி வேண்டும். இப்போ கொல்கட்டாவில் கொடூரமாக பாலியல் வன்புணர்வு பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க, இப்போ நீதி வேண்டும். நான் கேட்கறது என்னன்னா, இப்படியே கொலை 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 நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்களும் நீதி நீதி வேணும் அப்படின்னு தான் கேட்டுட்டே இருப்பீங்களா? என்னுடைய கேள்வி என்ன, இந்த மாதிரி மறுபடியும் குற்றம் நடக்கவே கூடாது. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? குழந்தைங்களுக்கு எதிரான வன் வன்முறை, பெண்களுக்கு எதிரான வன்முறை, அதுவும் இந்த மாதிரி நிறைய கேஸ் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கு. ஒரு சைக்கோவா கொடூரமான மனநிலை வச்சு கொலை பண்ணுறவனுங்க, இல்லை பாலியல் வன்புணர்வு பண்ணுறவங்க, இந்த மாதிரி குற்றவாளிகள் இனிமே உருவாகவே கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? இதை கேட்கறதுக்கு ஆள் எங்கேயுமே இல்லையா? We need justice. என்ன ஜஸ்டிஸ்? அவனை தூக்கில் தொங்க விட்டா, என்கவுண்டர் பண்ணிட்டா திருமா மறுபடியும் இன்னொருத்தன் வரதான் செய்வான். ஒரு மாசத்துல எல்லாமே மறந்து போயிடும். பழைய கதை இதை தான் பேசிட்டு இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குற்றவாளிகள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து வாழ வைக்கணும். அவன் வாழுற நாள் ஒவ்வொன்றும் மற்றவங்களுக்கு அது ஒரு நினப்புல இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான், இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான்ட்டு. அவனை ஒரு நிமிஷத்துல சாவடிக்கிறது பெரிய சாதனையா? நீதி கிடைச்சிருமா? நீதிங்கிறது என்ன? ஒரு குற்றம் நடந்தவொடனே அவனை உயிரை எடுக்கிறது நீதி அப்படின்னா அதெல்லாம் நீதியே கிடையாது. அந்த குற்றம் மறுபடியும் நடக்காமையே இருக்கணும், அதுதான் நீதி. ஒரு அஞ்சு லிட்டர் பெட்ரோல் அவன் மேலே ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அவனை ஏறிய வச்சு நல்லா கல்லுப்பு போட்டு தண்ணியை கலக்கி வெது வெதுப்பாக ஆக்கி அந்த உப்பு தண்ணியை அவனை எரியும் போது அவன் மேலே ஊற்றி அணைச்சு அவனுடைய ரெண்டு கையை ரெண்டு காலையும் வெட்டிட்டு அவன் நாக்கையும் வெட்டிட்டு அவன் உடம்பெல்லாம் புண்ணு புண்ணா இருக்க மருந்து தடவி கை காலுக்கு கட்டு போட்டு அவனை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல கோரமான முகத்தோட அவனை வாழ வச்சு அழகான ஒரு சின்ன கொட்டாவா கொடுத்து மாதிரி குற்றத்துக்காக இவனை இப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா தினம் தினம் அவனை வந்து ஃப்ளாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு சேனலும். அப்போ இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்ட்டு மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அவன் அவனுக்கு அவனுக்குன்னு ஒரு அடையாளம் கொடுத்து அவனை வாழ வைக்கணும். அதுதான் என்னுடைய விருப்பம்.